அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசி அப்பா ரிலீஃப் ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியில இருக்கீங்க இல்லையா? ஏழரை சனி பகவான் முடிஞ்சிட்டாரு. மகர ராசி கும்பராசி பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லணும். ஏன்னா இது நான் நிறைய மீட்டிங்ல கூட நான் பதிவு பண்ணியிருக்கேன். சனி பகவானோட ஆதிக்கம் அவங்களுக்கு ஜாஸ்தி. ஸோ அவங்கள நிச்சயமா நல்ல திசை புத்தி நடந்தாலும் சரி, இல்லை கெட்ட திசை புத்தி நடந்தாலும் சரி, ஏழரை வந்தாலும் சரி, கஷ்டப்பட்டே ஆகணும். அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய ராசி எதுனா மகரம், கும்பம், இந்த ரெண்டு ராசியும் தான். அடுத்தவங்க அப்படின்னா ஃபேமிலி, இப்போ லேடிஸ்னா ஹஸ்பண்டா இல்லை அம்மா அப்பா, இப்படி குழந்தைங்க, இப்படியே தான் அவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கும். அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கர்மாவை டேலி பண்ணக்கூடிய ஒரே ராசி எனக்கு தெரிஞ்சு மகரம், கும்பம், சனி பகவானுடைய ஆதிக்கம். இந்த வருஷம் மகர ராசிக்கு அருமையா இருக்குங்க. உங்களுடைய தொழில் மெயினா தொழில் காரகனே பகவான் தான். அப்போ தொழில் டவுனா இருக்கு அப்படின்னா அது இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்க பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. என் தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ண போறேன், இல்லை நான் இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போக போறேன், இல்லை இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்ண போறேன், இந்த மாதிரி தொழில் சம்பந்தமான சிந்தனைகள் உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். வெளிநாடு போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க மகர ராசி ஆஹ் குழந்தைங்க எல்லாருமே கண்டிப்பா வெளிநாடு போவீங்க. தொழில் வெளிநாடு போகணும் தொழில் ரீதியா, இல்லை நாங்க போய் செட்டில் ஆக போறேன், விசா வரலன்னு இழு இழுபறியா இருக்கிறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு கண்டிப்பா இந்த தடவை சக்சஸ் ஆகும். மெயினா பொருளாதார மேன்மை மகர ராசி நேயர்களுக்கு அமோகமா இருக்க போது நீங்க கவனிச்சுக்க வேண்டியது உடல். என்னன்னா ஃபுட் பாய்சன் ஆக சான்சஸ் அதிகம். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஜாஸ்தி வரும். அதே மாதிரி பாதம் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகளும் ஜாஸ்தி வரும். நரம்பு இழுத்து பிடிக்கிறது, கால் குரக்களி பிடிக்கிறதுலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தியா வரும். உடல்நிலையில கண்டிப்பா மகர ராசி நேயர்கள் கவனம் செலுத்தணும். அதே போல உங்களுடைய துணை, ஆண்களா இருந்தா மனைவி, பெண்களா இருந்தா கணவர், அவங்களுடைய உடல்நிலையும் நீங்க கவனிச்சுக்கணும். மற்றபடி உங்களுடைய தொழில் ஸ்தானம், குடும்பஸ்தானம், புத்திரபாக்கிய ஸ்தானம், குழந்தைகளோட கல்வி மேன்மை எல்லாமே நல்லா இருக்கு. வருமானம் இந்த இந்த வருடம் போன வருட வருடத்தை விட வருமானம் உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். எல்லா வகையிலும் முன்னேற்றங்கள் ஜாஸ்தி. நீங்க கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் உடல்ல மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, அதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. மற்றபடி மகர ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமோகமா இருக்கு. நன்றி. ஜெய் ஸ்ரீராம். கும்பம்.